நம்ம வார்த்தையினால ஆண்டவர் காயப்படுவாரா? காயப்படுவாரா? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவரை கூட காயப்படுவாருன்னு சொல்லுங்க. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கையை கொடுத்து சொல்லுங்க. நீங்க பேசுகிற வார்த்தையில ஆண்டவர் கூட காயப்படுவார். ஆண்டவர் கூட காயப்படுவார். ஹல்லேலூயா. சகோதரி கடந்த நாட்கள்ல என்னிடத்துல வந்து சொல்றாங்க, ஆண்டவர் நான் அடுத்த வாரத்துல இருந்து ஜெபம் பண்ண மாட்டேன்னு முடிவெடுத்தேன். நான் அடுத்த வாரத்துல இருந்து, ஏன் சிஸ்டர் அப்படி? என்னத்தை செஞ்சாரு? என்னத்தை செஞ்சார்? அவர் எனக்கு என்ன பண்ணாரு? என்ன கண்ணீர் வடிக்க தான் வச்சாரு. என்னைக்கு ஏற்றுக்கொண்டேனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையிலையும் கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கேன். என்னத்தை செஞ்சார் ஆண்டவர்? எனக்கு என்னத்தை ஊழியம் செஞ்சார்? என்னோட தலையெழுத்தை இப்படி கர்த்தர் மாத்திட்டாரே, என்னமோ கடவுள். பயங்கரமா பேசுறாங்க ஆண்டவரை, ரொம்ப திட்டுறாங்க. பாருங்க, இந்த ஜனங்களை குறித்து வேதம் சொல்கிறது. அந்த தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேக்குறாங்க. உடனே அந்த ஊழியக்காரனுக்கு மட்டுமல்ல, யாருக்கும் வருத்தமா இருந்துச்சாமா? ஆண்டவருக்கே வருத்தமா இருந்துச்சுங்க. ஆண்டவர் சொல்றாரு, டேய் நீ கவலைப்படாத, அவர்கள் உன்னை தள்ளவில்லை. யாரை தள்ளினார்கள்? என்னை தள்ளினார்கள். என்னதான். அதனால ஜெபம் பண்ணும் போது கூட உங்க வார்த்தையில கவனமா இருக்கணும் நீங்க.